வணக்கம் உறவுகளே. கிளிநொச்சி மாவட்டத்தில் ஊற்றுப்புலம் எனும் பகுதியில் ஒரு அம்மா வந்து எங்களை தொடர்பு கொண்டிருந்தாங்க உதவி வேண்டுமென்னு சொல்லி. இப்பொழுது நாங்கள் அங்கே வந்து தான் போய் கொண்டிருக்கின்றோம். இதுதான் வந்து அவங்களோட குழாய் கிணறு. இந்த கிணத்தை தான் எங்களை திருப்பி அடித்து தர சொன்னாங்க. என்னென்னு சொன்னால் இதுக்குள்ள வந்து மோட்டார் விழுந்த காரணத்தால் வந்து அதே நேரத்தில் வந்து இவங்களோட வீட்டில் வந்து கரண்ட் வசதியும் இல்லை. என்னென்னு சொன்னால் கரண்ட் வசதி இருந்தும் கரண்ட் பில் கட்டாத காரணத்தால் வந்து கரண்டை வெட்டிட்டாங்க.
எங்களுக்கு உதவிக்கென்று ஒருத்தருமே இல்லை. அவர் கச்சா விற்று தான் அண்டண்ட சாப்பிட்றோம். அதோட ஏழா புள்ள அது வந்து வேலைக்குன்னு அனுப்ப இயலாத, அது ஒரு விளப்பம் இல்லாத ஆள். அப்போ நாங்கள் மூன்று பேரும் இதில் அந்த வீட்டுக்கும் உதவிக்கென்று ஒருத்தரும் செஞ்சு தரதில்லை. இந்த வீடும் கட்டி அப்படியே குறையோட தான் இருக்குது. எங்களை கஷ்டத்தை யார்கிட்ட சொல்கிறேன்னு தெரியாமல் இவ்வளவு காலம் இருந்தோம் ஐயா. ஏதோ ஆண்டவரே இயேசுவேன்னுட்டு ஏதோ ஒரு அன்றைக்கு ஒரு ஃபோன் வந்தது. அந்த அதுலேருந்து தான் நான் ஏதோ எங்களுக்கு கொஞ்சம் எங்களையும் பார்க்கக்கூடிய ஆள் இருக்கிறாங்கன்னு ஐயா நான் நம்பி இருக்கிறாங்க. இந்த ஆண்டவர்கிட்ட தான் சொல்கிறேன், எங்கட கஷ்டம் துன்பம் வேதனை ஐயா. அண்டண்டு சாப்பாட்டுக்கு கூடிய கஷ்டமான நிலை தான் இப்போ எங்களுக்கு. இந்த வீட்டோட நிலைமையை நினைச்சாலே என்ன செய்கிறேன்னு தெரியாது. ஆனால் பிள்ளைகள் இருக்காங்க தான், திரும்பி பார்க்கக்கூடிய பிள்ளைகள் இல்லை. எங்கள்கிட்ட இருந்தால் தான் வருவாங்க, இல்லாட்டி வரவும் மாட்டாங்க. இவ்வளவு கஷ்டம் ஐயா. அந்த காணி இவ்வளவும் காடு மண்டி கிடக்கு. ஆனால் கொடுத்து அதை துப்புராக்கக்கூடிய ஒரு எங்களுக்கு வசதி இல்லைப்ப. இந்த நிலைமையில நாங்கள் இருக்கிறோம். ஏதோ அந்த அவன் அந்த பொடி அந்த வெளிநாட்டில் இருக்கிற தம்பி நல்லா இருக்க வேணும். அவர் ஏதோ எங்களுக்கு இந்த குடும்பத்தை கஷ்டத்துலேருந்து எங்களை ஏதோ ஒரு உதவியை செய்தாருண்டா அவர் நல்லா இருப்பார். ஆண்டவர் அவர் ஆசீர்வதிப்பார். உண்மையா
சொல்லுங்க.
எங்களுக்கு வாழ்க்கைக்கு தரம் கஷ்டம், தண்ணி வசதி இல்லை. இந்த உறவும் அப்படி இப்போ உழைப்பு நான் ஒரு ஆள் தான் உழைக்கணும்.
நீங்கள் ஒரு ஆள் தான் வேலைக்கு போகிறீங்க.
ஓ,
இப்போ உங்களுக்கு என்ன தேவைப்படுது அன்றாட வாழ்க்கைக்கு? உணவு சம்பந்தமானதா இல்லை வேறு ஏதாச்சும்?
உணவு தம்பி, இந்த தண்ணி வசதி மட்டும் செய்து தந்தாலும் கொஞ்சம் உதவி.
தண்ணி தான் இப்போ உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. என்ன மெயினாக மெயினாக தண்ணி பிரச்சனை.
அது இல்லை, உழைப்பாக உழைச்சி சாப்பிடலாம்,
தான் பிரச்சனை.
யா மெயினாக தண்ணி பிரச்சனை என்ன?
சாப்பாடுனாலும் ஒரு நாள் ஒரு நாளைக்கு உழைச்சி ரெண்டு நாளைக்கு ஏதோ
உழைச்சி சாப்பிடலாம்.
அது
சாப்பிடக்கூடியதாக இருக்கும். அந்த
தண்ணி
உண்மைதான்.
கச்சானை விற்று தண்ணி வசதி தான் தூர போகணும்.
தண்ணி பார்க்க போகணும், போகணும்.
தண்ணி தான் பிரச்சனை என்ன உங்களுக்கு?
தண்ணியெல்லாம் குளத்தில் போய் பிடிக்கணும். அப்போ அது ஒரு வேலையும் பார்க்கலாம் கூட.
ஆ ரைட்டு. இப்போ உங்களுக்கு எப்படி எவ்வளோ வருமானம் வருது ஒரு நாளைக்கு? இப்போ நீங்கள் விற்றா சரி.
ஒரு ரெண்டு ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ரெண்டு தான் விற்கிறது.
ஓ ரெண்டாயிரம் அதெல்லாம் போகுது, உங்களோட உழைப்பெல்லாம் போகுது என்ன?
ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரெண்டாயிரம். அது ஒரு டேஸ்ட்டாக விற்கிறது இந்த உலக கட்சி தானே அது.
ஆ ரைட் ரைட்டு.
பரவாயில்ல. இன்றைக்கு வருதா நாளைக்கு கொண்டு போவார், நாளைக்கு வருதா
ஆ சரி சரி.
நல்லா போய்
நாளைக்கு கொண்டு போவார். அப்போ அந்த ஒன்றை விட்டு ஒரு நாளைக்கு தான் வியாபாரம்.
ம் ம். ஒன்றை விட்டு ஒரு நாள் என்ன?
அந்த வியாபாரத்தில் தான் சாப்பாடு, மூணு பேர்த்த சாப்பாடு.
மூணு பேர் இன்னொரு ஆள் தெரியல.
மகள் இருக்கு, மகள் இங்கே மகள் மகள் ஓ அவ
இங்கே அவர் எங்கே போயிட்டே இருக்க? மகள்.
அங்கே அக்கா விட்டு
வந்து தம்பி விளப்பம் இல்லாத புள்ள.
ஆ சரி சரி சரி.
அந்த நாலு பிள்ளையில போல அந்த விளப்பம் இல்லாத இந்த சின்ன புள்ள சுபாவம்.
யா அப்போ ஓகே.
அப்போ அதை வேலைக்கும் எங்களுக்கு அனுப்பிடல. பதினாறு வயசு, படிப்பும் கொஞ்சம் குறைவு தான், வேலைக்கும் போயிடாது.
அது சரிதான்.
இப்போ இவற்றை உழைப்பு தான் அந்த கச்சா வியாபாரத்தெல்லாம் சாப்பிட்றோம். இந்த காணிகளை துப்புராக்க கூட எங்களுக்கு ஒரு வசதி இல்லை.
இப்போ நீங்கள் மெயினாக கேட்குற விஷயம் என்னென்னு சொன்னால் தண்ணி பிரச்சனை.
அப்படி என்னென்ன தண்ணி பிரச்சனை, மற்ற
மிச்சம் மிச்சம் எல்லாம் உங்களுக்கு அன்றாட வாழ்க்கைக்கு ஓகேயா போகுது.
ஓ இந்த தண்ணி இந்த அதோட இந்த கரண்ட் இப்போ ஐம்பதினாயிரத்துக்கு மேலே வந்துச்சு.
இப்போ தண்ணி மட்டும்தான் உங்களுக்கு மெயினாக பிரச்சனை.
கட்ட வசதி இல்லையே, கச்சா கரண்ட் இருந்தும்
கரண்ட் இருந்தும் கரண்ட் இப்போ இல்லை உங்களுக்கு அப்படியா?
இருந்தாலும் அது
கட்ட காசு இல்லாமல்
கட்டு
ஒரு ஐம்பதாயிரம் என்ன கட்டலை.
இருக்கிறோம்.
ஐம்பதாயிரம் ரூபா
ஓ
ஓ
அவ்வளோத்தையும் போயிட்டேன்.
ம்
கொஞ்சம் இப்போ இந்த கனடா ரேட்டு மோட்டர் வேலை செய்து மோட்டர் இது புள்ளையெல்லாம் அப்படி வந்து
மோட்டரோட போயிட்டு அப்படியே
ஆ மோட்டர் பிள்ளையால்
சோட்டை இதை வந்து அப்படி கம்பி கால்
ஏதோ ஆண்டவரே அந்த தம்பி உதவி செய்தாருண்டா அவர் ஆண்டவர் நல்லா வச்சிருப்பார் ஏசப்பா.
கட்டாயம்மா. இப்போ என்னென்னு சொன்னால் இந்த வீடியோ கட்டாயம் வந்து நாங்கள் யூடியூப்பில் போடுவோம் விளங்குதா?
ஆண்டவரே ஆசீர்வதிப்பார். ம்
இப்போ இந்த யூடியூப்பில் பார்த்து யார் சரி உங்களுக்கு உதவா கட்டாயம் முன் வருவாங்க.
ம் ஆண்டவரே ஏசப்பா
நீங்கள் நீங்கள் க நீங்கள் கும்புற கடவுள் வந்து உங்களுக்கு கைவிட மாட்டார். கட்டாயமாக வந்து இந்த வீடியோ பார்க்குறார்கள் உங்களுக்கான உதவியை செய்வாங்க.
ஓ ஏசப்பா.
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க. கட்டாயம் நீங்கள் கேட்குற ஒரு அந்த தண்ணி வசதி வந்து
சரி.
ஓ
கட்டாயம் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் உங்களுக்கு ட்ரை பண்ணி செய்திருப்போம்.
ஓ ஓம் ஐயா.
சரியா?
சரிப்பா.
என்னண்டாமா நீங்களால் முடிஞ்ச உதவி இப்போ இதில் இருக்குது.
ஓ ம்
எங்களுக்கு அந்த அண்ணா கொடுத்து விட சொன்னவர் இப்போதைக்கு தன் எங்களால் முடிஞ்ச உதவி வந்து அவர் கொடுத்து விட சொன்னவர்.
சரி.
இதை நாங்கள் இப்போ உங்களுக்கு தாரோம். என்னங்க நான் பாருங்க எவ்வளோ இருக்குன்னு பார்த்துங்க.
ஐயா அஞ்சு வரும்.
ஐயாயிரம் ரூபா இருக்கு என்ன. இப்போ இது மட்டும் இல்லை, நீங்கள் கேட்ட மாதிரி அந்த குழாய் கிணறையும் அவர் செஞ்சு யா கட்டாயம் வந்து அண்ணாக்கள் செஞ்சிடும்.
அது மட்டும் தான் கொஞ்சம் முடியும். அதான்.
சரி.
அண்ணாக்கள் இல்லை, இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் உதவிக்கு முன் வந்து உங்களுக்கு கட்டாயம் செஞ்சு தருவினோம்.
ஓ சரி. ஓம் ஐயா.
நீங்கள் கவலைப்படாமல் இருங்க. சரியாம்மா? ஆ.
சரி.